சம்மந்தி யார் உங்கள் சம்மந்தியா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மாங்காய் வச்சு செய்கிற ஒரு டிஷ் பேர் தான் சம்மந்தி. இது வந்து கேரளாவில் ஸ்பெஷலாமா. இன்னைக்கு நம்ம இங்கே செஞ்சு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மூணு வரமிளகா மரத்துலேருந்து இப்போ தான் கருவேப்பிலை பிச்சுட்டு வந்தேன். அதுலேருந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு நாலு பல் தேங்காய், அதுக்கப்புறமே சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல். இது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜாரில் மாங்காய் போட்டுக்கலாம். அடுத்து வரமிளகா, அடுத்து கருவேப்பிலை, அடுத்து தேங்காய், அடுத்து சின்ன வெங்காயம். ஒரு இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஒரு அவ்வளோதான். பாருங்க, உப்பு இப்போ போட்டு இன்னொரு ரவுண்டு அரைச்சிக்கலாம். சம்மந்தி ரெடி. சூப்பர் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.